ஆல்பா காதலன் அத்தியாயம் பதிமூன்று. மகிழ்ச்சியோ துக்கமோ அதை அப்போதே அனுபவித்துக் கொள்ளுங்கள். காலம் தாண்டிவிட்டால் வெறும் நினைவுகள் மட்டுமே மிஞ்சும். இரண்டு வருடங்கள் கழித்து இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தாயை கொலை செய்து தன் ஒருதலை காதலியை கடத்தி சென்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளி வலியன் இன்று அந்த வழக்கின் தீர்ப்புக்காக இன்னும் சற்று நேரத்தில் நீதிமன்றத்தில் போலீசாரால் அழைத்து வரப்பட இருக்கின்றார் என்ற நியூஸ் அவன் செய்த குற்றங்களை மறுபடியும் தொலைக்காட்சியில் திரை போட்டு காட்டிக் கொண்டிருந்தது. பல கட்ட விசாரணைக்கு பிறகு அவன்தான் குற்றம் செய்தான் என்றும் கொடூரமாக தாயை கொலை செய்ததை திருட்டு மற்றும் வெடிகுண்டு தயாரித்த குற்றம், பெண்ணை கடத்தி துன்புறுத்தியது என்று அத்தனையையுமே ஒத்துக்கொண்டதாகவும் நீதிமன்றம் கொடுக்கும் தண்டனையை மனப்பூர்வமாக தாம் ஏற்றுக்கொள்வதாகவும் ஆறு மாதத்திற்கு முன்பு அவனே வாக்குமூலமும் கொடுத்திருக்க இன்று அந்த வழக்கில் இறுதிக்கட்ட தீர்ப்பு வழங்கப்படுகிறது. இதோ சிறிது நேரத்தில் நீதிபதி அவர்கள் நீதிமன்றம் உள்ளே நுழையப் போகிறார். தமிழ்நாட்டை பரபரப்பாக ஆக்கிய சம்பவத்தின் குற்றவாளிக்கு என்ன தீர்ப்பு வழங்கப் போகிறார் என்று ஆர்வமாக அத்தனை பேரும் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்றதுமே கருப்பு நிற பென்ஸ் கார் வந்து வளாகத்தில் நிற்க தன் கருப்பு நிற கோட்டை வலது கையில் தொங்கவிட்டபடியே அலை அலையாக மிதந்த கேசத்தை கைகளால் புரட்டி தள்ளிவிட்டு அப்படியே படியில் தாவி குதித்து ஏறி வந்தான் கருடன், தலைமை நீதிபதி. இவன்தான் நம்ம கலுலலின் காதல் புராண ஹீரோ மக்களே. அங்கோ நீதிமன்ற அறையோ குண்டூசி போட்டால் கூட கேட்கும் அளவிற்கு அமைதியாக இருந்தது. தவாலி அமைதி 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 என்று கத்தி நீதிபதி கருடன் வருவதை உள்ளிருப்பவர்களுக்கு தெரியப்படுத்த இன்னும் பேரமைதி நிலவியது. அரசு தரப்பு வழக்கறிஞர் இதுவரை இந்த வழக்கில் நடைபெற்ற அத்தனை சாராம்சத்தையும் கோப்பு வடிவத்தில் தயார் செய்து அதை எழுத்தரிடம் கொடுக்க, அவர் அதை எடுத்து நீதிபதியின் மேஜை மீது வைக்க, அங்கு புயல் போல வந்து தன்னுடைய கம்பீர இருக்கையில் அமர்ந்த கருடன் முன்னே இருந்த ஃபைலை ஒரு முறை புரட்டி பார்க்க அந்த காகிதங்கள் புரளும் சத்தமும் அறையின் உள்ளே ஓடும் மின்விசிறியின் சத்தமும் மட்டுமே அங்கு கேட்டது. ஆள்காட்டி விரலால் நாடியை தடவிக்கொண்டே விசாரணை தொடங்கலாம் என்பது போல அவன் விரலை ஆட்ட, இந்த வழக்கில் குற்றவாளியே தன்னுடைய குற்றத்தை ஒற்றுக்கொண்டதாலும் அவருக்கு எதிராக அத்தனை சாட்சியங்களும் தடயங்களும் இருப்பதாலும் வலியன்தான் இந்த குற்றம் அனைத்தையுமே செய்தது என்று அவர் வாயாலேயே ஒப்புக்கொண்டதாலும் அவருக்கு அதிகபட்ச தண்டனையாக தூக்கு தண்டனை விதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் your honour என்ற அரசு தரப்பு வழக்கறிஞர் தாழ்மையாக வேண்டுகோள் வைக்க, வலியன் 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 என்று மூன்று முறை அவன் பெயர் அழைக்கப்பட அந்த இடத்தை அசைத்தது அவனுடைய மரக்கால்களின் சத்தம். அது எல்லோரையுமே திரும்பி பார்க்க வைக்க டக் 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 என்ற செயற்கை கால் பொருத்திய கால்கள் அந்த இடத்தில் தடம் பதித்தது. முகம் முழுக்க தாடி, அந்த பழுப்பு நிற கண்கள் ஜீவனை இழந்து கையில் ஒரு ஊன்றுகோலோடு மெல்ல மெல்ல போலீசார் கைப்பிடியில் நடந்து வந்தான். காதலிக்க மட்டுமே தெரிந்த வலியன் அவன். காற்றாக இருந்தவன் காலை உடைத்தது யாரோ? காதலித்தது பாவம் என்று அவன் கால்கள் இழந்தானோ?
ஒரு கால் இல்லாமல் செயற்கை காலோடு நடந்து வந்த அவனா இவ்வளவு கொடூரங்களை செய்தவன் என்று ஊராரால் தூஷிக்கப்படுபவன். இவனை கல்லெறிந்து கொல்லுங்கள், பெண்ணுக்கு இவனால் பாதுகாப்பே இல்லை என்று சபிக்கப்பட்டவன். இவன் ஒரு கயவன், காமுகன் என்ற விதவிதமான பெயர்கள் கூறி மக்கள் காரி உமிழும் அளவு அவன் என்ன பாவம் செய்தான்? இதோ காதலித்த பாவத்திற்காக காலையும் இழந்து வாழ்க்கையையும் இழந்து நடைப்பிணமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒருவனை அத்தனை கண்களும் கொடூரமாக பார்த்தது. அவன் கண்கள் யாரையுமே பார்க்கவில்லை. தலையை குனிந்து கொண்டே போய் சாட்சி கூண்டில் ஏறினான். அன்று குண்டடிப்பட்ட அவன் உயிர் உடலில் மிச்சமிருக்க மருத்துவம் செய்யப்பட்டு காலில் இருந்த குண்டுகள் அகற்றப்பட்டாலும் கூட பல குண்டுகள் அவன் காலில் பாய்ந்திருக்க அவை எலும்புக்குள் போய் ஊடுருவி சென்றதால் வலது கால்களை வெட்டி எடுக்க வேண்டிய நிலைமை. அது எல்லாம் அவனுக்கு வலிக்கவே இல்லையே. சௌத்ரி சாருக்கும் மொழி மேடத்துக்கும் கல்யாணம், நீ என்ன வர்ணா இங்க நிக்கிற? இன்னைக்கு எனக்கு டியூட்டி போட்டு வச்சுட்டு தான் போயிருக்கான் அந்த டேஷு. அது என்ன ஓடி, அவரை சமாளிக்கிறதுக்கு உன்னாலதான் முடியுது போ. ம், எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறேன்ல, அதான். நீ வேணும்னா போவர்னா, இன்னைக்கு மட்டும் இவனோட பாதுகாப்பு கஸ்டடியை நான் எடுத்துக்கிறேன். நாளையிலிருந்து வந்து நீ பாத்துக்க. ம் சரிக்கா, கவனம் பாத்துக்கங்க. அவனே கால் இல்லாம கிடக்குறான், எங்க ஓட போறான்? அக்கா ப்ளீஸ்க்கா, அவர் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. என்னவோ தெரியல, அந்த மனுஷனை எனக்கு எப்பவும் குற்றவாளியாவே பார்க்க முடியலக்கா. என்னடி அக்யூஸ்ட் மேல அனுதாபம்? ஏன் இருக்கக்கூடாதா? அவனும் மனுஷன் தானக்கா. எதுவுமே கிடைக்காத ஒருத்தருடைய மனநிலைமை, சமுதாயத்துல ஒடுக்கப்படுற ஒருத்தருடைய வலி, இது எல்லாமே என்னன்னு எனக்கு தெரியும்க்கா. கண்ணு முழிச்சா சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுங்கக்கா. இதுவா என் வேலை? அப்ப நான் போகல, இவரை இப்படியே விட்டுட்டு எனக்கு போக மனசே இல்லை. அம்மா தாயே, உன் கருணை உள்ளமே உள்ளந்தான், நீ போ, நான் பாத்துக்கிறேன். ம் என்று வர்ணா விடுப்பு கேட்டுக்கொண்டு சௌத்ரியின் திருமணத்துக்கு போக கண்ணை முழித்தவன் காதில் கேட்டது மொழி திருமண செய்தியைத்தான். அவ்வளவுதான். ஏன் எனக்கு இந்த மறுவாழ்வு கொடுத்தாய்? என் காதலி இன்னொருவனின் மனைவி என்று அறிந்து தினம் தினம் சாவதற்காகவா? இந்த வாழ்க்கை வாழ்ந்துதானே ஆக வேண்டும். அவனுக்குத்தான் மரணம் இல்லை என்று விதிக்கப்பட்டிருக்கிறதே. பல முறை முயற்சி செய்தே மரணம் அவனுக்கு கிடைக்கவில்லை. இம்முறையாக கிடைத்து விடுமா என்ன? கால்கள் அகற்றப்பட்ட தன் உடலை விரக்தியாக பார்த்து கொண்டான். அவனுக்கு தீவிரவாதிகள் வரை லிங்க் இருப்பதாக நீதிமன்றத்தில் சௌத்ரி ஃபைல்களை அடுக்கினான். அவன் மேல் குற்றத்தின் மேல் குற்றமாக போட்டான் அவன். வலியன் எதற்குமே வாயே திறக்கவில்லை. எல்லாவற்றையும் நான் தான் செய்தேன், மரண தண்டனை விதித்து விடுங்கள் என்று கெஞ்சாத குறையாக கெஞ்சினான். மரணம்தான் அவனுக்கு நிம்மதி தரும் என்று அவனுக்கு தெரியுமே என்று அவன் விரும்பியது கிடைத்ததுவோ என்னவோ. கருடன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளுக்காக சபையோர் காத்திருக்க, இந்த குற்றத்தையெல்லாம் செஞ்சது நீதானா? சலனமே இல்லாத கண்கள் கருடனை ஒரு முறை பார்த்து ம் என்று தலையசைத்து மீண்டும் குனிந்து கொண்டது. நீ செஞ்ச தப்புக்கெல்லாம் தண்டனை பெருசா கிடைக்கும்னு உனக்கு தெரியுமா? தெரியும் என்பது போலவே தலையசைத்தான். தூக்கு தண்டனை கூட கிடைக்கலாம், தெரியும் தானே? தெரியும் என்பது போலவே தலையசைத்தான்.
எதுக்காக இதெல்லாம் செஞ்ச நீ? ஒரு பொண்ணை கடத்தினது தப்பில்லையா? அவளை காயப்படுத்துனதெல்லாம் தப்பில்லையா? உன்னை பெத்த தாயை கொலை செஞ்சது தப்பில்லையா? உன் தரப்புல பேசுறதுக்கு ஏதாவது இருக்குன்னா சொல்லலாம். எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு உண்டு. உனக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு சொல்றதுக்கு. உனக்கு அப்படி எதுவுமே சொல்றதுக்கு இல்லையா? ம், என்ன தூக்குல போட்டுருங்கய்யா என்றவனின் குரல் மெலிதாக அந்த இடத்தில் கேட்டது. வக்கீலாக இருந்தால் வாதாடலாம், நீதிபதியாக இருந்தால் மேஜையில் இருக்கும் சாட்சியங்களும் தடயங்களும் தான் தீர்ப்பை சொல்ல தேவையானதே. கருடன் அவன் கண்களை சில நொடி பார்த்துவிட்டு பெருமூச்சு விட்டபடியே, ஒரு பெண் காதலிக்கவில்லை என்பதற்காக அவளை கடத்தி செல்வதும் கட்டாயப்படுத்துவதும் காயப்படுத்துவதும் மனிதநேயத்திற்கு எதிரான செயல். இப்படி எல்லோரும் ஒருதலை காதலுக்காக கடத்தி செல்ல ஆரம்பித்தால் இந்த வன்முறை இன்னும் தொடரும். அதோடு ஒரு காதலுக்காக அவர் செய்த செயல்கள் அத்தனையும் சமூக நல்லொழுக்கத்தை கெடுக்கக்கூடியதாக இருந்தாலும் தெரிந்தே இந்த குற்றங்களை எல்லாம் செய்ததாலும் கடத்தல், கொலை குற்றம், வன்முறையை தூண்டும் விதமாக அணுகுண்டு தயாரித்தது, இப்படி பற்பல பிரிவுகளுக்கு தண்டனை விதிக்கப்படுகிறது. வலியன் செய்த குற்றங்களின் அடிப்படையில் அவருக்கு தூக்கு தண்டனை என்று இந்த கோர்ட் உத்தரவிடுகிறது என்று கருடன் கூறிய தீர்ப்பை கேட்டு அத்தனை பேருக்குமே அவ்வளவு மகிழ்ச்சி. அவ்வளவு ஏன், கூண்டில் நின்று கொண்டிருந்த வலியன் கூட பல நாட்களுக்கு பிறகு இதழ் விரித்து சிரித்தான். தப்பித்து விட்டான், இந்த வாழ்க்கையை விட்டு தப்பித்தே விட்டான். சௌத்ரிக்கு சொல்ல முடியாத சந்தோஷம். ஜெயித்து விட்டானே. காக்கி சட்டையை கெத்தாக தூக்கிவிட்டு கொண்டான். ஆனாலும் நீதிபதி என்று இந்த தீர்ப்பை உடனடியாக கூற விரும்பாமல் ஒரு மனிதனாக இன்னொரு ஒரு வாய்ப்பை வலியனுக்கு கொடுக்க நான் ஆசைப்படுகிறேன் என்ற கருடனின் பேச்சிலேயே கோர்ட் அப்படியே அமைதியாகிவிட, மிஸ்டர் வலியன், உங்களுக்கு கடைசியா ஒரு வாய்ப்பு தரேன். உங்க பக்க நியாயங்களை வாதாட ஏதாவது ஒரு வக்கீலை பிடிச்சிட்டு வரீங்களா என்ன? இல்ல அரசு தரப்புல உங்களுக்காக ஏதாவது வக்கீலை நியமனம் செய்யவா? ஏன்னா ஒரு தீர்ப்பை ஒரு பக்கமா விசாரிச்சு தீர்ப்பு வழங்குறதெல்லாம் நல்ல தீர்ப்பா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்க பக்க கருத்தையும் கூட நான் கேட்டுட்டு நான் முடிவான தீர்ப்பை சொல்ல விரும்புறேன். எனக்காக வாதாட யாரும் இல்லை, வேண்டமும் வேண்டாங்கய்யா, தீர்ப்பை எழுதிருங்க. ம் என்று கருடன் பேனாவை கையில் எடுத்துக்கொண்டு தீர்ப்பை எழுத போக, அவருக்காக இந்த கேஸ்ல அப்பீல் ஆகிறேன் your honour என்று மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கிய குரலில் அத்தனை பேருமே வாசலை பார்க்க, நிறைமாத கர்ப்பிணியாக கருப்பு நிற வக்கீல் கோட்டோடு வாசலில் வேர்க்க விறுவிறுக்க மொழி நின்றாள். சௌத்ரி பல்லை நரநரக்க அவளை பார்க்க, அவனை அலட்சியமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு முன்னே வந்தவள், அவருக்காக இந்த கேஸ்ல அப்பீல் ஆகிறதுக்காக கனம் நீதிபதி அவர்கள் வாய்ப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று மொழி தன் நிறைமாத வயிற்றை சுமக்க முடியாமல் சுமந்தபடியே நடந்து வர, அவள் குரலை கேட்டு செத்துப்போன உடல் உயிர் பெற்றதுவோ. சட்டென கூண்டில் நின்ற வலியனின் கண்கள் பரபரப்பாக அந்த குரல் வந்த திசையை நோக்கி திரும்ப, அவள் சுமங்கலி கோலமும் பிள்ளை உண்டான வயிறும் அவள் தனக்கு சொந்தமில்லாத ஒருத்தி என்று கூறினாலும் கண்களோ வெறித்து போய் நடந்து வரும் அவளை பார்த்து கொண்டே இருந்தது. மரண தண்டனை கூட வழியில்லாமல் உடனே கொன்றிருக்கும். இந்த வாழ்க்கை சிறுக சிறுக கொடுமை செய்து அவனை கொல்கிறதே. பல பிரியர்களுக்கு பரிசு வேதனையும் கண்ணீரும் வலியும் மட்டுமே.
என் காதல் எது என தெரியுமா? நீ வாழ்வதை தூரமிருந்து பார்ப்பதுதான் என்றால் அந்த காதலையும் கூட கடைசி வரை ஏற்றுக்கொள்கிறேன். நீ வாழ், நான் நான் வலியோடு அதை ரசிக்கிறேன் என்று ஒதுங்கி நின்று கொண்டான் ஆல்பா காதலன். இதுவும் கூட மீமிகு காதல்தான். தொடரும் அடுத்தடுத்த அத்தியாயங்களை தினமும் இரவு ஏழு மற்றும் ஒன்பது மணிக்கு கேட்க தவறாதீர்கள் மக்களே. ஆல்பா காதலன் விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.